Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு கீரை ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கீரையை தொடர்ந்து இருபத்தேழு நாள் சாப்பிட்டுட்டு வந்தால் பகலில் கூட நிலாவை பார்க்கலான்னு சொல்லுவாங்கங்க. அந்த அளவுக்கு கண் பார்வை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது பிளட் சர்க்குலேஷனையும் ரொம்ப ஜாஸ்தியாக்கி மூளையும் உடம்பையும் சுறுசுறுப்பாக வச்சுக்கக்கூடியது. இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை தாங்க நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணின்னு ரெண்டு கீரை இருக்குது. நான் வந்து இன்றைக்கி ரெண்டையுமே கலந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் தனித்தனியாக கிடச்சதுன்னா கூட ரெண்டையுமே வாங்கி செய்யுங்க. சிகப்பு கலர் கீரை வந்து கொஞ்சம் லைட்டாக ரெட்டிஷாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். கீரை வாங்கி சுத்தம் பண்ணிக்கோங்க. காம்பெல்லாம் கிள்ளிட்டு வெறும் கீரையை மட்டும் எடுத்துட்டு ரன்னிங் வாட்டரில் மூணுலேருந்து நாலு முறை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற மண்ணெல்லாம் ரிமூவ் ஆகும். இப்போ கீரை ரெடி பண்ணி வச்சோடனே ஒரு அகலமான கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் அளவு சீரகம், பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாவை ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். நான் காரம் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ணுன்னா காரத்தை கம்மியாக போட்டுட்டு கொடுங்க. வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். அதாவது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அந்த டைமில் நமக்கு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கீரை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இந்த கீரையை அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு முறையாவது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. மெயினாக இப்போ எல்லாருமே ஃபோன் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே கண் பாதிப்பு ஜாஸ்தியாகவே இருக்கும். அதெல்லாம் கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம அதுக்கு தேவையான அளவு ஃபுட்டையும் ஜாஸ்தியாக எடுத்துக்கலாம். கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடிய இந்த பொன்னாங்கண்ணி கீரையை வாரத்தில் ஒரு முறை வீட்டில் இருக்கிற எல்லாருமே செய்து சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. இப்போ கீரையை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது வதக்க வதக்க நல்லாவே சுருண்டு வர ஆரம்பிக்கும். எப்பயுமே கீரை வாங்கினீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு வேக வச்சு எடுங்க. அப்போ தான் டைஜஷன் ப்ராப்ளம் எதுவுமே வராமல் இருக்கும். வெறுமனே கீரையை வதக்கி விட்டு வச்சோன்னா லைட்டாக நர நரன்னு இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தோன்னா நிச்சயமாக டைஜஷன் ப்ராப்ளம் வரும், செமிக்காது. அதனால் தண்ணி ஜாஸ்தி ஊற்றாமல் ஒரு கைப்பிடி அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது ஒரு மூணு கைப்பிடி அளவு தண்ணி ஊற்றிட்டு கால்வாசி அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கீரை வதங்க வதங்க ரொம்ப சுருண்டுட்டு வரும். அப்புறம் உப்போட அளவு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா தெரியாது. தேவைப்பட்டால் நீங்கள் கடைசியில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பும் தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கிளறி விட்டுடுங்க. ஓவராலாக கீரை வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளேயே வெந்து முடிச்சிருங்க. ஹை ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வேக வைங்க. கீரை வெந்துக்கிட்டே இருக்கும்போது இடையில ஒரு முறை நல்லா பரட்டி பரட்டி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக வெந்து வரும். இப்போ கீரை வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. எடுத்து கையில் லைட்டாக கிள்ளி பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக கிள்றதுக்கு நல்லா நசிஞ்சு வரணும். அந்த மாதிரி வந்துருச்சுன்னா கீரை வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம ஊற்றின தண்ணி எல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிட்டு சுத்தமாக தண்ணி இல்லை. அதே நேரம் கீரையும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை பரட்டி விட்டுடுங்க. நீங்கள் பரட்டு பரட்ட கீரையோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு சூப்பராக இருக்கும். இந்த கீரை சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறை செய்து கொடுங்க, ரொம்பவே ஆரோக்கியமானது. துளி கூட தண்ணியே இருக்கக்கூடாது. நம்ம தேங்காய் சேர்க்கும்போது தண்ணியோடு சேர்த்தோன்னா கீரை வந்து சீக்கிரமே கெட்டு போயிடும். இந்த கீரையில் கூட்டு கூட செய்யலாங்க. நான் வந்து இன்றைக்கி பொரியல் செய்து காமிச்சிருக்கிறேன். இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக கூட்டு எப்படி செய்கிறது, அதாவது பருப்பு போட்டு கூட்டு செய்வோம், அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன், பாருங்கள். இந்த டேஸ்டான ஹெல்த்தியான கீரை ரெசிப்பியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.